நீங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், காலையில் எழுந்திரிச்ச உடனே வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற பப்பியும் வெளியில் உள்ளதும் குலைச்சிக்கிட்டே இருந்துச்சு. என்னடா ரொம்ப நேரமாக குலைச்சிக்கிட்டே இருக்கு, வித்தியாசமாக குலைச்சிட்டே இருந்துச்சு, குலைச்சிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எழுந்துச்சி வெளியில் வந்தேன். ஏன்னா வந்து இந்த பெருசு கொண்டாந்து இங்கே போட்டிருந்தோம்ல, அது என்ன பண்ணுச்சுன்னா அது குட்டியை உள்ளர வச்சுக்க மாட்டேன்னு, ஏன்னா இதுவும் இதுவும் சண்டை வருதுன்னு அது தூக்கிட்டு போய் வெளியில் வச்சுக்கிச்சு அதை. சரி மழை தான் இல்லையே, ஒரு சேஃபாக ஒரு இடத்துல இருக்கட்டும்ன்ட்டு நானும் விட்டுட்டேன். டெய்லி சாப்பாடு வைப்பேன், போய் பார்த்துட்டு வருவேன். சத்தம் சத்தம் போட்டே இருக்கவும் சரி என்னன்னு தெரியல, பாம்பு உம்பு வருது போல இருக்கு, வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தேன். அவங்கெல்லாம் கண்ணு திறந்துட்டாங்கங்க, கண்ணு திறந்துட்டாங்க. கடைசியில் அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த இடத்துல வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இடத்துக்கு வந்து ஒரு ஒரு மகிமை உண்டுன்னு சொல்லலாம். இது வந்து ஒரு சந்து இல்லையா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடுகள் வந்து ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணி இந்த இடத்துல கண்ணு போட்டுருவாங்க. அதுவும் வந்து நாங்கள் எங்கேயாவது வெளியூர் போயிருக்க டயத்தில் கண்ணு போடுவாங்க. நாங்கள் நைட்டு வருவோம், வந்து பார்த்தா மாடும் கண்ணும் நிற்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை கூட இங்கே குட்டி போட்டுச்சுங்க, குட்டி போட்டு குட்டியோட நிற்கும். நாங்கள் உடனே வந்து பார்த்துட்டு ஓ யார் என்ன ஏதுன்னு மாடு வச்சுருக்கவங்களெல்லாம் போய் விசாரிச்சு, குதிரை வச்சுருக்கவங்கள விசாரிச்சு வந்து பற்றி விடுவோம், அப்படியே பிடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னைக்கு காலையில் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் பாருங்க. நாய் குலைச்சிட்டே இருக்குன்னு நான் வந்தேன்னா இங்கே வந்து பார்த்தேன் என்னடான்னு. இங்கே பாருங்க, இப்போ வந்து இவங்க இங்கே இருக்காங்கல்ல, இவங்க வந்து இங்கே இருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் அடைச்சிருக்கோம். இந்த இடத்துல வந்து ஒரு பூஜை வைக்க போகிறோம்னு இதெல்லாம் கொஞ்சம் அடைச்சிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்தண்டை திடலுக்குள்ளர அங்கே பாருங்க ஒரு மாடு வந்து கண்ணு போட்டிருக்கு பாருங்க. கண்ணு போட்டு கண்ணுக்குட்டியோட நிற்கிதுங்க. உள்ற வந்து பார்க்குறேன் கண்ணுக்குட்டி துள்ளி விளையாடுது. ஏன்னா கண்ணு போட்ட மாடு குட்டியை வந்து இப்படி விடமாட்டாங்க, கூட விடமாட்டாங்க. இது இங்கே வந்து கண்ணு போட்டிருக்கு, இங்கே வந்து கண்ணு போட்டிருக்கு, போட்டு கண்ணுக்குட்டி வந்து துள்ளி விளையாடிக்கிட்டு இருக்கு. இங்கே நாய்கள் தொல்லை வந்து கொஞ்சம் ஜாஸ்தி, அந்த சைடு தெருநாய்கள்லாம் நிறையா வரும். உங்களோட பர்மனன்ட் பிளேஸ் இதுதான், கண்ணு போடுற இடம் இதுதான். இதை நம்ம அடைச்சோன்னா அவங்க அந்தண்டை வந்து கண்ணு போட்டாங்க. இப்போ நம்ம என்ன செய்வோம்னா, நமக்கு ஒருத்தர் தெரியும் இங்கே மாடு தேடிட்டு வருவார், நம்ம அவருக்கு ஃபோன் அடித்து இது யார் வீட்டு மாடு அப்படின்னு சொல்லி நம்ம இந்த மாட்டை வந்து சேஃபாக உரியவர்களிடம் கொண்டு சேர்ப்போம். இதுதான் நம்மளோட பணியாக இருக்கும். எப்பயுமே நிறைய வந்து இங்கே போட்டுருவாங்க, நம்ம கூப்பிடுவோம் யார் என்ன ஏதுன்னு கூப்பிட்டு இருங்க வரேன். ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட வந்து நம்ம கேட்போம். அவர் மாடு வச்சுருக்காரு, அவர் அடிக்கடி தேடிட்டு வருவார், இங்கே மாட்டை தேடிட்டு வருவார். மாடு நிற்கிதா நிற்கிதான்னு.
Number you have dialed is currently busy.
கொஞ்சம் பிஸியாக இருக்குது, ஒரு 2 நிமிஷம். அதுக்குள்ளார நம்ம இதை பார்ப்போம். இவங்கள பாருங்கள், இவங்களாம் கண்ணு திறந்துட்டாங்க. இவங்க பாருங்கள், இவங்க வந்து பாய், இவங்க 2 பேரும் பாய், இவங்க 2 பேரும் பாய் பப்பி. இங்கே பாருங்க, அவனா ஏன் சொல்லுவா, ஏன்டா அம்மா வச்சிருக்கேன்டா, அம்மா வச்சிருக்கேன்டா. இவ வந்து ரொம்ப டெரர், இந்த ஏரியாவில் வந்து இவ ரொம்ப டெரரானவ. ஒருத்தங்களுக்கு போட்டு கடிச்சு வச்சுட்டா. இங்கே பாருங்க, அப்படியே அலைஞ்சு இப்படி வந்துடுறாங்க, கொண்டு வந்து இங்கே போட்டுருவேனா. இவ வந்து கேர்ள் பப்பி. இவ ஏய் செவனேன்னு இருக்கணும். இவ வந்து கேர்ள் பப்பி. இவ தான் கொலு கொலுன்னு இருக்கா. அம்மாட்ட நிறைய பால் குடிக்கிறாப்புல இருக்கு. இந்த வாட்டி இவங்க 3 பேருமே நம்ம ஃபார்முக்கு கொண்டு போயிடலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கோம். ஏன்னா இவளோட குட்டி கிடைக்கவே கிடைக்காது எங்களுக்கு, எங்கேயாவது போய் போட்டு வச்சுருவோம். எல்லாரையும் விரட்டுது, இந்த பக்கம் யாரையுமே விட மாட்டேங்குது. ஒரு சேஃப்டியாக ஒரு இடம் கொடுத்துட்டேன் பாருங்க. அதுக்கு ரொம்ப ஜாலியாக இங்கே விளையாடிக்கிறாங்க. இங்கே ஒரு இடம் கொடுத்தாச்சு. இப்போ வந்து திருப்பி நம்ம ஒரு ஃபோன் அடிப்போம். கண்ணுக்குட்டி வந்து விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. நான் வந்து பார்த்தப்போ துள்ளி குதிச்சு குதிச்சு விளையாடிச்சு. இப்போ வந்து டயர்டாகி கீழே படுத்திருக்காங்க. நான் அதை பார்த்தோன்னே தான் போய் நான் தம்பியை எழுப்பிட்டு வந்தேன். தம்பி தூங்கிட்டு இருந்தாங்க. போய் அவர்கிட்ட கேட்டோன்னா, யார் மாடு கம், அவருக்கு தெரியும். மாடு வச்சிருக்கிறவங்களுக்கு தான் மாடுகளை பற்றி தெரியும், யார் யார் மாடு வச்சுருக்காங்கன்னு கூப்பிட்டு சொல்லுவோம்.
ஃபோனை எடுப்பா. எனக்கு இது சம்மந்தமாக வேறு யாரையும் தெரியாது, வேறு யார் நம்பரும் இல்லை.
The person you're calling is
Ganesan அப்படியே விட்டுட்டு உள்ளே போக மனசு வரமாட்டேங்குதுங்க. நாய் ஏதாவது வந்து ரெண்டு நாய் ஒன்றா சேர்ந்ததுன்னா கண்ணுக்குட்டியை பிடிச்சிரும். இப்போ கண்ணுக்குட்டி தெரியுது பாருங்க, கண்ணுக்குட்டி. மாடு வந்து கண்ணு போட்டுருச்சுன்னா குட்டியை கூட்டிகிட்டு அங்கேருந்து போகாதுங்க. எங்கே கண்ணு போட்டுச்சோ அங்கேயே நிற்கும், அங்கேயே நிற்கும்.
The person you're calling is not answering.
ஏன்னா
Please try later.
ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறார் இந்த பையன். ரொம்ப தெரிஞ்ச பையன்தான், வேண்டிய பையன்தான். இது என்னன்னு எடுத்து கேட்டால் சொல்லலாம். அவரோட மாடு தானா என்னன்னு தெரியல, மாட்டை காணோன்னு தேடிட்டு இருக்காரான்னு தெரியல. கிட்ட போய் பார்க்கலாம். தம்பி, உங்களுக்கு இந்த கணேசன்னு மாடு தேடிட்டு வரும்ல ஒரு பையன், அது இப்போ நம்பர் எதுவும் தெரியுமா? தெரியல. யா பா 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 இங்க வா. மாடு வந்து கண்ணு போட்டு கிடக்கு, பக்கத்து தெருவா? ஆ, கண்ணு போட்டு கிடக்கு சொல்கிறீங்களா சத்த? ஆ சரி சரி. யாருக்கு யாருக்கு யார் சொல்கிறீங்க? கணேசனா? ஆமாம் ஆமாம், அது வந்து இந்த ரேஷன் கடைக்காரங்க வீடு அந்தாண்ட அது. ஆ சத்த சொல்கிறீங்களா தம்பி? ஆ சொல்லுங்க ஐயா. நாய்க்கு லாவிடும். ஆ சரி சரி. நம்ம இங்கே வந்து பேச்சு கொடுத்தோன்னா அது போயிடுச்சு அங்கே. ஆ பா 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 பா. திருப்பி நம்ம வந்து இப்போ சொல்லியிருக்கோம், இன்னொருத்தவங்களையும் சொல்லியிருக்காங்க. நம்ம இவருக்கும் கால் பண்ணி பார்ப்போம்.
ஹலோ.
ஆ தம்பி, நம்ம மாடு எதுவும் காணுமையா?
ஏன்க்கா?
எப்போ ஒரு சிகப்பு மாடு நல்லா பாந்தமாக இருக்குது. ஆ கண்ணு போட்டிருக்கியா?
ஆமா, அது நேற்றுக்கு யாருன்னு தெரியல, அந்த கருவையில மாட்டிட்டது நான் தான் விரட்டி விட்டேன்.
ஆ ஓ ஆ ஆ
உங்க வீட்டு சைடுல உள்ள கருவைக்குள்ள உடியாந்து பூந்துட்டு ரெண்டும் நைட்டு.
ஓ சரி சரி.
அது நேற்றுக்கு போய் சொல்லிட்டு வந்தேன் அந்த கொத்தமல்லி அம்மன் நகர்ல ஒருத்தவங்கள்ட்ட.
ஆ கொத்தமல்லி அம்மன் நகரா அவங்க? யார் மாடுன்னு தெரியல, அதான் சரி. ஆ ஆமாப்பா, நல்ல மாடாக இருக்குது, கண்ணுக்குட்டி இப்போ போட்டிருக்கு. அதான் சரி உங்களுதாக இருக்குமா என்ன இல்லை உங்கள்கிட்ட கேட்டால் தெரியும்னு இது பண்ணேன். நிறைய
சொல்லிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு வாரேன் நாங்க, இன்னும் வரல பாப்பா. என்ன
என்ன கண்ணு போட்ட மாட்டை இப்படியா விட்டுட்ருப்பாங்க?
அதான் தெரியல யாருன்னு.
ஆ அதை இவங்களோட தான் இல்லை, நான் அந்த ரேஷன் கடைக்காரங்க ஒருத்தங்க.
அவங்களுது இல்லை, அவங்கள்ட்ட இந்த மாடு கிடையாது, கருப்பு வெள்ளை தானே.
கருப்பு இல்லை தானே அவங்கள்ட்ட? அப்படின்னா இது வேறு ஏதோ மாடு எங்கேருந்தோ வழி தவறி வந்துருச்சு போல இருக்கீங்க.
இல்ல இல்ல, இங்க கொத்தமல்லி அம்மன் நகர் மாடு தான் அது.
ஓ சரிப்பா சரிப்பா, இதை இன்ஃபார்ம்.
சொல்லிட்டு வந்துட்டேன் நேத்து, வருவாங்க இன்னைக்கு.
ஓ சரிப்பா சரிப்பா. அது பாவம் நாய் ரவுண்டு கட்டுது.
ஆமா ஆமா ஆமா, அதான்
இந்த சைடு ஓப்பன் இருந்துச்சுன்னா உள்ற வந்து எங்கள் வீட்டு சைடு படுத்துரும் பத்திரமா. இது எல்லாம் அடைச்சாச்சுல்ல, அதனால வந்து கடந்து தவிக்குது அதில்.
ஆமா, அதான்.
சரி அதான் உங்கள்கிட்ட கேட்டால் தெரியும்ட்டு தான் ஐயா பண்ணேன். சரிப்பா சத்த இன்ஃபார்ம் பண்ணுங்கப்பா, திருப்பி இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஆ சரிப்பா சரிப்பா, தேங்க்ஸ்ப்பா தேங்க்ஸ்ப்பா. ஓகேப்பா. கொத்தமல்லி அம்மன் நகர் மாடாங்க. இந்த இதை நம்ம இப்போ போஸ்ட் பண்ணுவோம் உடனே. இந்த மாட்டை யாருக்கும் தெரியும் அப்படின்னாக்க நீங்கள் வந்து அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணி வந்து நான் கன்றுக்குட்டியும் மாட்டையும் ஓட்டிகிட்டு போக சொல்லணும். ஏன்னா இந்த சைடு நாய் ஜாஸ்தி.
அது வந்து கண்ணுக்குட்டி வந்து நம்ம மிரண்டு போய் மாடை அழைச்சிட்டு போகுது அந்த சைடு. இப்போ வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், பார்த்து பார்த்து இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், தெரியப்படுத்தியாச்சு. இப்போ வந்து இதை வந்து கட்டி வச்சுருவோம். இது வழியாக நாய்கள் நிறைய வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் தான் இந்த கொள்ளையெல்லாம் இதெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாத்தையும் கட்ட சொன்னேன். ஓகே, முடிச்சாச்சு. ஒரு காலையிலேயே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். இங்கே போகுது பாருங்க, விட்டுட்டு குட்டி விட்டுட்டு போகுது. ரோட்டில் யாருமே போகக்கூடாதுங்குது இது. ஓகேங்க, இன்றைக்கி வந்து காலையிலேயே ஒரு திருப்தியாக ஒரு விஷயம். காலையிலேயே மாடு கண்ணுக்குட்டி எல்லாத்தையும் பார்த்த ஒரு சந்தோஷம். இன்றைய நாள் ரொம்ப நல்ல பொழுதாக விடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்களாம் மாடு வச்சுருக்கீங்களா? மாடு கண்ணு போட்ட அனுபவங்கள் உண்டான்னு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வேறு யார் வீட்டு மாடாவது வந்து நம்ம வீட்டில் கண்ணு போட்ட அனுபவம் இருந்தாலும் சொல்லுங்கள்.